களக்காட்டூர் கிராமத்தில் வரதராஜ பெருமாள் எழுந்தருளிய வனபோஜன உற்சவம் இன்று விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட சின்ன காஞ்சிபுரம் பகுதியில் உள்ள அத்திவரதர் புகழ்பெற்ற வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரம் அடுத்த களக்காட்டூர் கிராமத்திற்கு செல்லும் வனபோஜன உற்சவம் ஆண்டுதோறும் தை மாதம் நடைபெறும். இந்த உற்சவம் இன்று நடந்தது. இதற்காக பெருமாள் இன்று அதிகாலை கோவிலில் இருந்து புறப்பட்டார். செல்லும் வழியில் சின்ன ஐயன்குளம், அண்ணா குடியிருப்பு ஆகிய பகுதிகளில் மண்டகப்படி நடந்தது. இதனை அடுத்து களக்காட்டூர் பகுதியில் அமைந்துள்ள கரியமாணிக்க பெருமாள் கோவிலில் வரதர் எழுந்தருளினார். அங்கு மண்டகப்படி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து புறப்பட்டு கிராமங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. அந்தந்த தெருக்களில் மக்கள் காத்திருந்து தேங்காய் உடைத்து கற்பூரம் காட்டி பெருமாளை தரிசனம் செய்தனர். பிற்பகல் களக்காட்டூர் கிராமத்தில் இருந்து வரதர் புறப்பாடு பாலாற்றுக்கு சென்றார். பாலாற்றில் எழுந்தருளிய பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியருக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. மாலையில் அவர்களுக்கு அலங்காரம் முடிந்து ஆற்றிலிருந்து புறப்பாடு நடைபெற்றது. வனபோஜன உற்சவத்தின் போது ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
வாங்க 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 கொஞ்சம் வெளிய. டைம் ஆச்சு. திரும்பி திரும்பி நின்று வாங்க. வாங்க வாங்க, பார்த்தவங்க வெளியே வாங்க. வாங்க வாங்க, இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பின்னாடி வா. ஆ, வா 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 வா, வந்துட்டாரு தம்பி. பாத்துட்டீங்களா? வாங்க, அடுத்தவங்க பார்க்கணும். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் நிறைய பேர் பார்க்க வேண்டியது இருக்குது. வாங்க, கொஞ்சம் பின்னாடி வா.
பாடி கால் கையறா தெரிய சொல்ல கரெக்டா கை.
அந்த பக்கம் இந்த ஒரு
ஆளுங்க மொனையில இருக்கிறான் அவனோட குமார. ஆறு ஆறு ஊத்துறா பாரு ஒரே இடமா. ஏய், ஆறு ஆறு பேருக்கு ஆள் தான் கொடுக்க சொல்லிடுறேன்.